Pandian stores சீரியலில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, பாண்டியன் இருந்துட்டு சிசிடிவி கேமரா சரியாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நேராக மாட்டிட்டு போனவரை பிடிச்சி பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கு அடுத்ததாக செந்தில் இருந்துட்டு தான் வண்டியில் இருக்கிற பார்சல் எடுக்கிறதுக்காக அந்த ஒயரை மட்டும் பிடுங்கி விட்டுட்டாரு. அப்பா இங்கே பாருங்க, ஒயர் பிடுங்கிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், இவ்வளோ நேரம் நல்லா தானே ஓடிச்சு, இது எப்படி பிடுங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கு அடுத்ததாக மச்சான் ஏதோ ஒரு கவனக்குறைவால் இதே கூட லூஸ் ஆகி கீழே விழுந்திருக்கோம்ல அப்படின்ற மாதிரி பழனி ஒரு பக்கம் சமாளிக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக எல்லா பாண்டியன் இருந்துட்டு மறுபடியும் அவருக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் வராதிங்க, இங்கே ஒயரிங் பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சார் எல்லாத்தையும் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு பின்னாடி எங்ககிட்ட பேசுங்க சார், நீங்கள் பாட்டுக்கு எதேதோ பேசிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியனை பிடிச்சி திட்டி விட்டுடுறாங்க. அடுத்ததான் எங்க பேசாமல் வந்து படுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கோமதி வந்து பாண்டியனை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. டேய் மாப்பிள்ள என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், மீனாவுக்காக ஒரு ஹேண்ட்பேக் ஒன்று வாங்கியிருந்தேன் மாமா, அதனால தான் அதை எடுக்கிறதுக்காக வண்டிக்கு போனேன். எப்படியும் அப்பா பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாயிடும், கடையில் காசு வேறு கம்மியாக இருக்குது, அதனால் என்னைக்காச்சும் கணக்கு பார்த்தா நாம் மாட்டிப்போம், அதனால தான் நான் அந்த ஒயரை மட்டும் பிடுங்கி விட்டுட்டு போனேன் அப்படின்ற மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையும் செந்தில் வந்து பழனிக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையும் மீனா வந்து கேட்டுடுறாங்க. ஓ, இவர் கடையிலேருந்து பணத்தை எடுத்து தான் எனக்கு இந்த ஹேண்ட்பேக்கை வாங்கி கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் உண்மை தெரிஞ்சுக்கிறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க.